அனைவருக்கும் வணக்கம். Easemytrip அதோட ஷேர் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 16% டவுன் ஆகிருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஈஸி ட்ரிப் பிளானர்லேருந்து Easemytrip அப்படிங்கிற ஷேரு தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு போன வாரம். இதனால் அவங்களுடைய ஷேர் கிட்டத்தட்ட 16% இறங்கியிருக்கு. Easemytripல ரீசெண்டாக போனஸும் அனௌன்ஸ் பண்ணி போனஸும் கொடுத்துட்டாங்க. அதனால் இன்னைக்கு 16 ரூபாயில அந்த ஷேரு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த 16 ரூபாயில ஒன்று ஒன்றா நான் வாங்கினா கூட ஃப்யூச்சரில் இது ஒரு 20 22க்கு வந்ததுன்னா கூட எனக்கு ஒரு ஷேருக்கு 5 ரூபாயிலேருந்து 6 ரூபா வரைக்கும் லாபம் கிடைக்கும். BHEL Bharat heavy electrical limited இவங்களுடைய ஸ்டாக்கு ஓவரால் ஹையில் வந்து கரெக்ஷன் ஆகிருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னாக்கா 320லேருந்து 220, 100 ரூபாய் இறங்கிட்டு இன்னைக்கு 250ல் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஆல்ரெடி என்கிட்ட இதில் ஒரு குறிப்பிட்ட அளவு ஸ்டாக் இருக்குது. அதனுடைய ஆவரேஜே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 200 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அப்படி பார்த்தாக்கா இன்னைக்கு இது எனக்கு ஒரு சின்ன லாபத்தோடு தான் நிற்கிது. இருந்தாலும் நான் இப்போ இன்னும் 1 2ன்னு வாங்க ஆரம்பிச்சேனாக்கா இது 280 300ன்னு போச்சுனாக்கா எனக்கு ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். இது ஏன் இந்த அளவுக்கு இறங்கியிருக்கு அப்படின்னு என் ஃப்ரெண்டு கிட்ட விசாரித்தேன். ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்டு அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட விசாரிச்சதுல எல்லாருமே பெருசாக லாபம் பார்த்துட்டாங்க. லாபம் பார்த்தவங்களாம் விற்க ஆரம்பிச்சதுனால தான் இது படிப்படியாக இறங்கி இருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் இது மறுபடியும் ஏறும் அப்படின்னு என்னுடைய ஃப்ரெண்டு எனக்கு சஜஷன் கொடுத்துருக்காரு. அப்படி ஏறிச்சுனாக்கா எனக்கு எகெயின் ஆவரேஜில் எனக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால நான் இதை 1 2ன்னு வாங்குறதுக்கு தான் பார்ப்பேன். ITCயில் பார்த்தீங்கன்னாக்கா ஓவராலாக 520 ரூபா மார்க்கெட் வேல்யூலேருந்து இன்னைக்கு 475, கிட்டத்தட்ட ஒரு ஷேருக்கு 50 ரூபாய்க்கு கீழே டவுன் ஆகிருக்கு. இந்த நேரத்தில் வந்த நியூஸ் என்னன்னு பார்த்தா சிகரெட்டுக்கெல்லாம் வந்து டேக்ஸை அதிகப்படுத்தலாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, பட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி அனௌன்ஸ் பண்ணதுனால இதோட ஸ்டாக் விழுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ ரீசன்ட் டேஸில் ஒன்றும் பெருசாக விழலை. பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே 460லேருந்து 475 இந்த 15 ரூபா வேல்யூவில் தான் மூவிங்கில் இருக்குது. இன்கேஸ் அந்த இது கன்ஃபார்ம் ஆகி, அதாவது டேக்ஸ் வேல்யூ கன்ஃபார்ம் ஆகி ஸ்டாக் இறங்கினாலும் நான் 1 2ன்னு வாங்கிக்கிட்டு தான் இருப்பேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ITC not only cigarette, இது ஃபுட் ப்ராடக்ட்லேயும் இறங்கியிருக்கு. ஏகப்பட்ட ஃபுட் ஐட்டமும் ப்ராடக்ட் பண்ணி இவங்க விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. அதே நேரம் இன்னும் ஒரு 6 மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள ITCயும் ITC ஹோட்டலும் தனித்தனியாக பிரிய போகுது. அப்படி பிரிஞ்சதுனாக்கா இதோட வேல்யூ கீழே இறங்கினாலும் ITC ஹோட்டல்னு ஒன்று எனக்கு தனியாக கிடைக்கும். அப்போது இதில் ITCயில் என்கிட்ட 10 ஷேர் இருந்ததுனாக்கா ITC ஹோட்டலில் ஒன்று ஃப்ரீயாக கிடைக்கும். அப்படி ஃப்ரீயாக கிடைச்சதுனாக்கா எனக்கு அது ஒரு லாபம். அப்போது ITCலையும் ஒரு ஸ்டாக் இருக்கும், ITC ஹோட்டல்லையும் எனக்கு லாபம் கிடைக்கும். அப்படின்னும் போது இது இறங்கினாலும் ஃப்யூச்சரில் சிகரெட்டே இல்லைன்னு ஆனாலும் ITC ஸ்டாண்டர்டாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் இதில் 1 2ன்னு வாங்கிக்கிட்டு தான் இருப்பேன். ஆல்ரெடி என்கிட்ட ITCயில் 50 ஷேர் இருக்குது. அதோட ஆவரேஜ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 440. அப்படி பார்த்தா இப்போவே எனக்கு லாபம் தான். இன்னும் இறங்கினாலும் எனக்கு ஆவரேஜ் வர்றதுக்குள்ளே நான் 1 2ன்னு வாங்கினா எகெயின் எனக்கு ஆவரேஜ் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். டாடா ஸ்டீல். டாடா ஸ்டீலு அவங்களோட ரெக்கார்ட் ஹைல இருந்து 22% கீழே இறங்கியிருக்காங்க. இவங்க மறுபடியும் ரெக்கவர் ஆவாங்களா அப்படின்னு ஒரு டவுட்ல மார்க்கெட் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 185ல இருந்து டிவிடன் கொடுத்தாங்க 185ல. அதுக்கப்புறம் டாடா கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிக்கிட்டே வந்து மறுபடியும் 170க்கு போச்சு. ஆனால் 140 வந்துட்டு 145. இந்த ஸ்டாக்கும் என்கிட்ட ஆல்ரெடி இருக்கிற ஒரு ஸ்டாக். என்னோட ஆவரேஜ் எவ்வளோன்றது என்னோட Portfolio பார்த்தா தான் தெரியும். ஏன்னா நான் அதை கரெக்டாக கவனிக்கலை. இருந்தாலும் என்னோட ஆவரேஜ் இந்த ரேஞ்சில் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது ஸ்ப்ரைட் ஆக்ரோ. இது வந்து ஒரு விவசாய சம்பந்தப்பட்ட ஸ்டாக். இந்த ஸ்டாக் நான் ஏன் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆக்சுவலாக இதோட வீடியோ முன்னாடியே நான் ஒன்று போட்டிருப்பேன், விவசாயமும் கல்வியும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் நான் சொன்னது என்னன்னாக்கா, விவசாயம் சம்மந்தப்பட்ட ஸ்டாக்கையும் கல்வி சம்மந்தப்பட்ட ஸ்டாக்கும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக நான் ஒரு 50 ஸ்டாக் ஸ்ப்ரைட்டில் வாங்கியிருந்தேன். இப்போ அவங்க 1:1 போனஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்டாக்குக்கு ஒரு ஸ்டாக் இலவசம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நான் 12 ரூபாயோ என்னமோ அப்படின்னும் போது நான் வாங்கினேன். இன்னைக்கு அது மார்க்கெட் இறங்கி இருக்கிற மாதிரி காமிக்குது. இன்னும் ஒரு 2-3 நாள் இதோட ஒரிஜினல் ரிப்போர்ட் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரும். அப்படி வரும்போது நான் வாங்கின 50 ஸ்டாக்குக்கு எனக்கு இன்னும் ஒரு 50 ஸ்டாக் கிடைச்சிடுச்சு. என்னுடைய Portfolio விலையும் அது அப்டேட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வேல்யூ அக்யூரேட்டாக நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வந்ததுக்கப்புறம் இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் என்ன, எனக்கு எவ்வளவு லாபம் நஷ்டம் அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் இன்னும் ஒரு வாரம் 2 வாரத்துக்கு அப்புறம் அப்டேட் பண்ணும்போது இந்த ஸ்டாக்கோட என்னுடைய Portfolio வேல்யூ என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். பிசி ஜுவல்லர்ஸ் இவங்க இந்த ஒரே வருஷத்துல வாங்கின எல்லாருக்குமே நல்ல ஒரு அருமையான லாபத்தை கொடுத்துருக்காங்க. 60 ரூபாயிலிருந்து 120 ரூபா அப்படியே டபுள் அப்.
வெறும் 6 மாதத்துக்குள்ள பிசி ஜுவல்லர்ஸ் போனஸ் கொடுக்கறதா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய ரெக்கார்ட் டேட் டிசம்பர் 16. இந்த டிசம்பர் 16க்குள்ள யார் யார்கிட்டலாம் பிசி ஜுவல்லரில் ஒரு ஸ்டாக் இருக்கோ அவங்க எல்லாருமே ஒரு ஸ்டாக்குக்கு பதிலாக 10 ஸ்டாக்காக கன்வெர்ட் ஆகிடும். அப்படி பார்க்கும்போது உங்ககிட்ட ஒரு ஸ்டாக் இருந்தால் 10 ஸ்டாக் வந்துடும். அப்படி 10 ஸ்டாக் வரும்போது இதோட வேல்யூ இறங்கிடும். 168லேருந்து 40 இல்லை 60, எகெயின் இந்த 40 45க்கு ரிட்டர்ன் ஆகிடும். ஆனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் இதை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, எதுக்கும் செக் பண்ணுவோமேனு ஒரு 10 ஸ்டாக் நான் ஆல்ரெடி வாங்கிட்டேன். அப்போது இந்த ரெக்கார்ட் டேட் முடிஞ்சு இந்த மாத கடைசிக்குள்ள எனக்கு பிசி ஜுவல்லரில் 100 ஸ்டாக் வந்துடும். அப்படி இதுலேயும் வந்ததுனாக்கா என்ன ஆச்சு, எனக்கு எவ்வளோ லாபமா நஷ்டமா? இன்கேஸ் அது இறங்கினோடனே எனக்கு ஒரு 50-100 நஷ்டமே இருந்தாலும் எகெயின் இது ரெக்கவர் ஆகி மேலே போச்சுனாக்கா எனக்கு லாபம். எப்படி ஒரு ஸ்டாக்குக்கு 10 ரூபா ஏறுறதுக்கு பதிலாக எனக்கு ஒரு ஸ்டாக்கு 1 ரூபா ஏறினாலே எனக்கு அந்த 10 ரூபா லாபமும் வந்துடும். ஏன்னா 1 10ஆ மாறுது. லாபம் தரக்கூடிய, போனஸ் தரக்கூடிய, டிவிடெண்ட் தரக்கூடிய ஷேராக நம்ம பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா வாங்கணும். அதே நேரத்தில் எந்த காரணத்தை கொண்டும் போனஸ் தராங்கன்ட்டு கடனை வாங்கி போடுறது இல்லை லோன் எடுத்து போடுறது அப்படின்னு இல்லாமல் நம்ம கிட்ட இருக்கிற அடிஷ்னல் Money யை மட்டுமே உள்ளே இறக்கணும்னாக்கா நமக்கு சரிவு வந்தாலும் நம்மளால் தாங்கிக்க முடியும், லாபம் வந்தாலும் சந்தோஷப்பட முடியும். ஸோ எந்த காரணத்தை கொண்டும் நான் கடன் வாங்கியோ இல்லை லோன் போட்டோ ஷேர் வாங்க மாட்டேன். அதே மாதிரி போனஸ் கொடுக்குறாங்கன்னு 1000 2000ன்னு வாங்க மாட்டேன். என் சக்திக்கு என்ன முடியுமோ அதை தான் நான் வாங்க போகிறேன். 1 2னே வாங்கி நான் பொறுமையாக பணக்காரன் ஆகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். கடைசியாக ஒரு நியூஸ், கோல்டு விலை கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குச்சு, மறுபடியும் அது ஏற ஆரம்பிச்சிருக்கு. என்னால் முடிஞ்சால் நானும் 1 கிராம் அப்படின்னு வாங்குவேன். அப்படி இல்லைன்னா கோல்டு பீஸ், அப்படி இல்லைன்னா கோல்டு சம்மந்தப்பட்ட ஸ்டாக், இதில் ஏதாவது ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணலான்றதும் என்னுடைய ஐடியா. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டையும் வாங்கி வைக்கும்போது அதுவும் எனக்கு ஃபியூச்சரில் ஒரு நல்ல சப்போர்ட்டை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்றும் நன்றியுடன் உங்கள் MK. நன்றி, வணக்கம்.